ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அன்பே சிவம், மனமே குரு, இதயம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். இதுதான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து இது வீடியோ பார்க்குறீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டுருக்கோம். ஸோ அந்த வீடியோலாம் மறக்காமல் நீங்கள் போய் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு வீடியோலையும் வந்து ஒவ்வொரு புதுவிதமான விஷயம் எளிமையாக புரிகிற மாதிரி உங்களுக்காக வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் அனுப்புங்க. ஏன்னா உங்களை மாதிரி தேடல் இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு புரிதல் வரும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. உங்கள் கேள்விகள் எல்லாத்தையுமே நாங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒன்று ஒன்றா நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து உங்களுக்கு இருக்கிற கேள்விகளை போடும் பொழுது நாங்கள் உங்களுக்கு அது பதிலாக எடுத்து போடும்பொழுது உங்களுக்கு அது படிக்கும்போது நிறைய தெளிவு வரும், மற்றவங்களுக்கும் நிறைய தெளிவு வரும். இன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்பு, ரொம்ப லேட் பண்ணாமல் தலைப்புக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து உலகத்தில் நிறைய தப்பு நடக்கிறது வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கரெக்டுங்களா? நம்மளை சுற்றி வந்து நிறைய தவறுகள் நடக்குது. இல்லை கொலைகளாக இருக்கட்டும், கொள்ளைகளாக இருக்கட்டும், கற்பழிப்புகளாக இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய தவறுகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? ஸோ ஏன் இந்த மாதிரி வந்து தவறுகள் நடந்துக்கிட்டே இருக்கு? ஓகேங்களா? இல்லை ஏன் அவங்க வந்து அந்த தவறுகளை செய்ய தூண்டப்படுறாங்க, இல்லை அவங்க ஏன் அந்த தவறுகளை பண்ணுறாங்க? இதில் ஒரு அழகான சித்தர் திருமூலருடைய பாடலும் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். நம்ம கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம். இப்போ பொதுவாக வந்து என்ன ஆகும்னா வந்து, இப்போ நான் ஒரு தவறு செய்கிறேன்னா, ஒன்று என்னுடைய கோபத்தின் உச்சம் இல்லை. இதுக்கு முன்னாடி நான் வந்து அந்த கோபத்தை பற்றி, குணங்களை பற்றி, உங்கள் உடம்புல மாற ஹார்மோன்ஸை பற்றி எல்லாம் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது நீங்கள் பார்க்கலைன்னா போய் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா வந்து அதை பார்த்துட்டு நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நான் பேசுகிறது வந்து இன்னும் கொஞ்சம் கிளியராக புரியும். ஸோ நம்ம கோபத்தோடைய உச்சம் வந்து எப்படி ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த செயல்பாடுகள் வந்து நம்மளுக்கு அமையுது. கரெக்டுங்களா? ஸோ ரொம்ப கோபத்தை உச்சம் பெற்றா, சப்போஸ் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு கொலை பண்ணிடுறாங்கன்னு பார்த்து வச்சுக்கோங்களேன், அவங்கள போய் கேட்டிங்கன்னா ஏங்க பண்ணீங்க நீங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து அவங்க சொல்லுவாங்க, எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, ரொம்ப கோபம் ஆயிடுச்சு எனக்கு, திடீர்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியல பண்ணிட்டேன். இல்லை ஒருத்தர் சிலர் வந்து சுயநலத்துக்காக பண்ணுற விஷயங்கள். ஓகேங்களா? சரி, அவ்வளோ பெரிய விஷயத்துக்கு கொலை கொள்ளை அதுக்கு வந்து போக வேணாம். சின்ன சின்ன விஷயங்களே நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில பலரை பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய கள்ளம் செய்கிறது வந்து இருக்கும். ஓகே, ஸோ கள்ளம்னா வந்து நிறைய தவறுகள் செய்கிறது வந்து இருக்கும். பொய் சொல்றதா இருக்கட்டும், புறம் பேசுறதா இருக்கட்டும், இல்லை சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து மாற்றி பேசுறதா இருக்கட்டும், இல்லை எனக்கு தான் வேணும்ன்ட்டு மற்ற உயிரினங்களையோ மற்றவர்களையோ துன்புறுத்துறதா இருக்கட்டும். ஸோ இதை எல்லாமே வந்துட்டு அன்றாட வாழ்க்கையில சராசரி மனிதன், நம்ம வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டு கொலை பண்ணா, இல்லைன்னா பெரிய கொள்ளை அடித்தான், இல்லை கற்பழிப்பு பண்ணான், அந்த லெவலுக்கு போவேணாம். சராசரி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில இந்த மாதிரி நம்ம ஒரு 10 பேரையாவது பார்ப்போம். வேலைக்கு போகும்போது வரும்போது, இல்லை பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது வரும்போது, இல்லை வீட்டில இருந்து சுற்றி பக்கம் பக்கம் பார்க்கும்போது குறைஞ்ச அளவு நம்ம வந்து ஒரு 10 பேரையாவது இந்த மாதிரி பார்ப்போம். ஒன்று பொய் சொல்றவங்களா இருப்பாங்க, இல்லை புறம் பேசுறதா இருப்பாங்க, இல்லை மாற்றி பேசுவதா இருப்பாங்க. கரெக்டுங்களா? ஸோ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு விஷயத்த வந்துட்டு உணர்றதில்லை. என்ன அந்த விஷயம்? நான் சொன்னேன் இல்லையோ, ஒரு சித்தர் பாட்டு வந்து போடுறேன் திருமூலர். இந்த பாட்டை வந்து நீங்க கேட்டுட்டு வாங்க.
கண்காணியில் என்று கள்ளம் கண்காணியில்லென்று கள்ளம் பல செய்வார் கண்காணியில்லா இடம் இல்லை. கண்காணியில்லென்று கள்ளம் பல செய்வார் கண்காணியில்லா இடம் இல்லை. காணுங்கால் கண்காணியாக கலந்து எங்கும் நின்றானை கண்காணியாக கலந்து எங்கும் நின்றானை கண்காணியாக கலந்து எங்கும் நின்றானை கண்காணி கண்டார் கள ஒழிந்தாரே. கண்காணியாக கலந்து எங்கும் நின்றானை கண்காணி கண்டார் கள ஒழிந்தாரே.
பாட்டை கேட்டீங்களா? இந்த பாட்டுல வந்து என்ன சொல்றாங்க? கண்காணி இல்லை என்று கள்ளம் பல செய்வார். பாருங்க, திருமூலர் ஞான உச்சம் பெற்று 3000 ஆண்டுகள் வந்து தவம் செய்தார் என்று அந்த ஒரு பாடல்லையே போட்டிருக்காரு. எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி எழுதின பாடல்கள் எவ்வளோ அழகா இன்னைக்கும் நம்மளுக்கு வந்து பொருந்ததுன்னு பாருங்க.
இப்படிதான் வந்து நம்ம சித்த பெருமான்கள் வந்து ஒரு தீர்க்கதரிசின்னு சொல்லலாமா, இல்லை உச்சக்கட்ட ஞானிகள் சொல்லலாமான்னு தெரியாது. ஏன்னா என்னைக்கோ எழுதி வச்ச பாட்டை, எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதி வச்ச பாட்டை இன்னைக்கு நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு அது உதவுது. ஸோ உங்களுக்கு நேரம் இருக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு சித்தர் பாடல் எடுத்து படிக்க பாருங்க. கொஞ்சம் கடினமா இருக்கும் படிக்கிறதுக்கு, ஆனால் படிக்க படிக்க வந்து உங்களுக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். அதுல ஒளிந்து இருக்கும் ஞானத்தை விட வேற எதுலுமே இல்லை. அதனால வந்து முடிஞ்சா உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா கொஞ்சம் சித்தர் பாடல்களை போய் படிங்க. இப்போ வாங்க வந்து இந்த பாட்டு வந்து என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். கண்காணி இல்லை என்று கள்ளம் பல செய்வார். அதாவது என்ன சொல்றாருன்னா வந்து கண்காணின்னா என்னை ஒருத்தங்க பார்த்துட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க, கண்காணிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி கண்கன் என்னை ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கான்னு தெரியல, அதனால வந்து நிறைய தப்புக வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பான். நம்மளை யார் பார்க்கறா, யாரும் பார்க்கல, இது பண்ணுவோம். நம்மளை யாரு பார்க்கறா, நான் சொல்றதுதான் உண்மை, யாருக்கு தெரிய போகுது நான் போய் சொன்னா, கரெக்டா? சரி ஓகே, இதை பண்ணி இதை வந்து எடுத்துட்டு போயிடலாம், யாருமே பார்க்கல, இந்த சட்டையை எடுத்துட்டு போயிடலாம், நம்ம யார் பார்க்க போறா, பார்த்தா தானே கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி குணங்கள் வந்து இருக்கும் இல்லையா? அதை பண்ணும்போது அவங்க என்ன நினைப்பாங்க, யார் பார்க்கறா. அதே மாதிரி வந்து ஒரு பொய் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, யாருக்கு தெரியும், நான் சொல்றதுதான் உண்மைன்னு நம்புவாங்க இவங்கெல்லாம் என்று சொல்லுவோம். ஆனா கண்காணின்னு ஒருத்தன் வந்து உங்க ஆன்மா நீங்க பண்றது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கு. இறைவன்ன்றத பரம்பொருள் வந்து நீங்க பண்றது எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுதான் கண்காணின்னு சொல்றாரு. இதே வந்து இன்னொரு அழகான இன்னொரு பாட்டம் இருக்கு. இதுக்குள்ளேயே பேசும்போது எனக்கு ஞாபகம் வருது. எட்டு திக்கும் ஈராறு லோகமும் முட்டி தழும்பி முளைத்தோய்ந்த ஜோதியை கட்டி தன் அக்கத்தில் வைத்தால் கருத்தில் வையான்னு சொன்னார். இதை முதல் வரியை பார்த்தீங்கன்னா, எட்டு திக்கும் ஈராறு லோகமும் முட்டி தழும்பி முளைத்த இந்த ஜோதியை, அதாவது எட்டு திக்கும் 12 லோகமும் வந்து இந்த ஜோதி வந்து இறை என்ற ஜோதி வந்து இருக்கான். அதுல வந்து அதை எடுத்து கழுத்துல வைக்காம எடுத்து கக்கத்தில் வச்சுக்கிட்டாங்க. கழுத்துல வச்சாங்கன்னா நீயும் நானி ஆயிடுவேன் பாருங்க. நம்ம ஒரு பாட்டு பேச போயிட்டு இன்னொரு பாட்டுக்கு இப்படிதான் சித்தர்கள் பாடல்கள் வந்து பேச ஆரம்பித்தோம்னா அது அடுத்து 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 வந்து லைனா பாடல்கள் வந்து போய்கிட்டே இருக்கும். இப்ப நம்ம இந்த பாட்டுக்கு வந்துடுவோம். கண்காணி இல்லை என்று கள்ளம் பல செய்வார். ஸோ அதுதான் வந்து நம்மளை யார் பார்க்கறா, யாருமே இல்லை, இந்த ரூம்ல யாருமே இல்லை, நான் மட்டும்தான் தனியா இருக்கேன், யாருக்கு தெரிய போகுது, அந்த மாதிரி இல்லை. உன்னை ஒருத்தன் கண்டிப்பா என் நேரமும் கவனிச்சுக்கிட்டே இருக்கான். ஓகேங்களா? அதுதான் வந்து சொல்றாரு. தப்பு யாருமே இல்லைன்ட்டு நிறைய பேர் தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாட்டுல சொன்னேன் இல்லையா, எட்டு திக்கும் ஈராறு லோகம், அதே அந்த லைன் வருது பாருங்க. கண்காணி இல்லா இடம் இல்லை காணுங்கள். ஸோ இப்போ என்ன சொல்றாரு, அந்த உங்களை கண்காணி உங்களை வந்து பார்க்கிறவங்க இல்லாத இடமே இல்லை.
நீங்க வேலையில இருக்கீங்களா? இருக்காரு. தனியா ரூம்ல படுத்துக்கிட்டு இருக்கீங்களா? இருக்காரு. குளிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இருக்காரு. மலம் கழிச்சுக்கிட்டு டாய்லெட்ல இருக்கீங்களா? இருக்காரு. வேற எந்த இடத்த என்னால சொல்ல முடியும் தனிமையான இடம்? நீங்க எங்க தனிமையா போய் உட்காந்தாலும் இருக்காரு. தனியா பைக் ஓட்டுறீங்களா? இருக்காரு. அப்ப அவர் இல்லாத இடமே இல்லை. அப்ப தப்பு செய்யறவங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்க, அந்த கண்காணி ஒருத்தன் என்னை பார்க்கறான்னு தெரியாம கள்ளம் பல செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவன் இல்லாத இடமே இல்லை. எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. நீங்க ஒரு போய்கிட்டு இருக்கீங்க, உங்க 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 பின்னாடியே ஒரு CCTV மாதிரி வந்துட்டு இருந்தா எப்படி இருக்கும் கேமரா? இல்லை நீங்க வந்து இருக்கீங்க, உங்க பக்கத்துலயே ஒருத்தர் வந்து உங்களையே பார்த்துக்கிட்டு நீங்க என்ன பண்றீங்க ஏது பண்ண கவனிச்சுக்கிட்டே இருந்தா என்ன எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் கண்காணி இல்லா இடம் ஒண்ணுமே இல்லையா. அப்ப எல்லா இடத்துலயும் நம்மள வந்து யாரோ ஒருத்தர் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பரம்பொருள் உங்க ஆன்மா ஏதோ ஒண்ணு வந்து உங்களை கவனிச்சுக்கிட்டே இருக்கு நீங்க என்ன பண்ணாலும். அடுத்த வரி, கண்காணியாக கலந்தோங்கும் நின்றானை. ஸோ அந்த கண்காணி ஓட கலந்து நிற்க ஆரம்பிச்சிட்டோம்னா, அதாவது இந்த தியான பயிற்சிக்குள்ள வந்து ஞானம் அந்த ஞான நிலையறிஞ்சு யார் இந்த கண்காணி என்று தெரிஞ்சுக்கிட்டு அந்த அவங்களோட கலந்து நிற்க ஆரம்பிச்சிட்டோம்னா, கண்காணி கண்டார் கள ஒழிந்தாரே. அப்போ இந்த கண்காணி யாருன்னு தெரிஞ்சு அந்த நிலைக்கு வந்துட்டோம்னா அவங்க எந்த ஒரு களவுலையும் எந்த ஒரு தப்பையும் செய்யவே மாட்டாங்க. யாரும் பார்க்கலன்னு தான் பல பேர் இந்த நாட்டுல இருந்து பல தவறுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யாரோ ஒருத்தர் பார்க்குறாங்க நம்மளான்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அந்த தப்பு செய்வோமா? செய்ய மாட்டோம் இல்லையா? எப்பா யாரும் பார்க்கலப்பா, போய் பேசலாம்ப்பா, மாற்றி பேசலாம்ப்பா, யாருக்கு நான் தெரிய போகுதுன்னு நினைக்கலாம் நீங்க. ஆனா யாருக்கோ ஒருத்தருக்கு தெரியும் இந்த விஷயம் தெரிஞ்சு இருந்ததுன்னா, அதுவும் பக்கத்திலேயே இருக்காங்கன்னு தெரிஞ்சு இருந்ததுன்னா நம்ம அதை பேசுவோமா? அதை கண்டிப்பா பேச மாட்டோம். மாற்றி பேசுவோமா? கண்டிப்பா மாற்றி பேச மாட்டோம். இதே வந்து நம்ம வந்து வேற ஏதாவது களவு செய்வோமா? கண்டிப்பா செய்ய மாட்டோம். இப்போ கடையிலெல்லாம் வந்து இப்போ நிறைய CCTV வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க இல்லையா? ஸோ ஏன் அதெல்லாம் வச்சிருக்காங்க? அதுல ரெக்கார்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். கடைக்கு வரவன் என்ன பண்ணுவோம், ஐயோ CCTV இருக்கு, நம்ம இங்கே ஏதாவது பொருளை எடுத்தோம்னா கேமரால பிடிச்சிட்டு நம்மளை பிடிச்சிடுவாங்கன்னு பயம். அதுக்காக தான் இந்த CCTV என்ற ஒரு பொருள் வந்து வைக்கப்பட்டது. அதுதான் கண்காணி. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம எங்க போனாலும் நம்மள கண்காணி கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இறைய பொருள் பிரபஞ்ச சக்தி என்ற ஒரு விஷயம். சரி, இப்போ இந்த பாடல் வந்து உங்களுக்கு அழகா வந்து புரிஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப அழகான பாடல். திருமூலர் எப்பயோ சொல்லி வச்சுட்டு போனது இன்னைக்கு நம்மளுக்கு வந்து இவ்வளோ அழகா உதவுது. ஸோ யோசிங்க, மறுபடியும் மறுபடியும் ஒரு 2-3 வாட்டி இந்த பதிவை கேளுங்க, பாடலை படிங்க. ஸோ உங்களுக்கே வந்துட்டு அழகாக புரிய ஆரம்பிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்காணி இருக்கான், பார்த்து இருங்க எல்லாரும். ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.